பிரபல நடிகர் இளவரசு அவர்கள் சித்ரா லக்ஷ்மணன் அவர்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஒரு பேட்டியில் சூப்பர் ஸ்டார் இளமை பருவத்தில் எவ்வளவு வறுமையெல்லாம் அனுபவிச்சு எவ்வளவு கஷ்டங்களை தாண்டி இந்த இடத்த பிடிச்சிருக்காரு அப்படிங்கிறத ஒரு விஷயத்தின் மூலமாக சொல்லியிருக்கார். நடந்த விஷயம் அது. இது எங்கேயும் அவர் படித்து எங்கேயும் கேள்விப்பட்டு சொன்னதில்லை. இது rajinikanth அவர்களே இளவரசு அவர்கள்ட்ட சொல்லி இவர் இந்த விஷயத்தை சொல்கிறதா இவர் வந்து இளவரசு அவர்கள் வந்து பேட்டியில் வந்து சொல்லியிருக்காங்க. என்னென்னா, பாரிஸ் கார்னரில் வால்டாக்ஸ் ரோடு கிட்ட வந்து rajinikanth அவர்கள் தங்கியிருந்திருக்காங்க. ஃபிலிம் இன்ஸ்டியூட் வந்து சேம்பரில் இருந்தப்ப கண்டக்டர் வேலை பார்த்தார்ல அதுக்கு முன்னாடி. அப்போ ஊர்லேருந்து வரும்போதே அந்த கண்டக்டர் ட்ரெஸ்ஸு, அதில் பேண்ட் ஷர்ட்டு போக மிச்சம் இருக்கிற துணியில் பை வந்து தச்சுக்கிட்டு இருந்திருக்காரு rajinikanth அவர்கள். அந்த கண்டக்டர் துணியில் ட்ரெஸ்ஸு வைக்க பை இல்லாமல் அந்த காக்கி பையில் தான் ட்ரெஸ்ஸை வச்சு கொண்டு வந்திருக்காரு. அது வந்து காக்கி, அதாவது கண்டக்டர் ட்ரெஸ்ஸில் தைச்ச பை அது. அதோட லைனில் நிற்கிறாரு. அவர் லைனில் அந்த பையை வச்சுட்டு நிற்கும் போது எல்லாரும் சிரிச்சிருக்காங்க. ஏன்னா இப்போ எப்படி மஞ்சள் பையோட யாராவது இருந்தால் வந்து ஒரு மாதிரி பார்ப்பாங்களோ பட்டணத்தில், அது மாதிரி அப்போ அந்த பையை பார்த்து ஒரு மாதிரி ஏளனமாக சிரிச்சிருக்காங்க எல்லாரும்.
இப்போ கண்டக்டர் வேலை பார்த்தார்ல, பேண்ட் பேண்ட் ஷர்ட்டு போக மிச்ச துணியில் பை தச்சுவாங்களாம். லைனில் நிற்கும்போது ரஜினி சார் பார்த்து எல்லாரும் சிரிச்சாங்களாம், காக்கி பையை கொண்டு மஞ்சள் பையன்னு சொல்கிறோம்லப்ப.
ஆனால் கடைசியில் rajinikanth அவர்கள் செலக்ட் ஆகிட்டார். செலக்ட் ஆனதுக்கப்புறம் ஒரு ரூமில் வந்து தங்கியிருக்காரு வால்டாக்ஸ் ரோட்டில் ஒரு லாட்ஜில். முப்பத்தி ரெண்டு ரூபா வாடகை அங்கே அங்கே இருக்கிற எல்லாருக்கும். ஆனால் rajinikanth அவர்களுக்கு மட்டும் இருபத்தி எட்டு ரூபா அங்கே வந்து வாடகை. என்ன காரணம் அப்படின்னா, அங்கே சமைக்கிற அடுப்பு ஒன்று இருக்கும். அந்த அடுப்போட புகை வந்து மேலே போகும். அந்த இடத்துல மேலே ஒரு சேலையை வந்து கட்டி அதுக்கு இந்த பக்கம் rajinikanth அவர்கள் வந்து படுத்திருப்பார். பக்கத்துலேயே புகை போகிறதுனால ஒரு நாலு ரூபா கம்மி. அது rajinikanth அவர்களுக்கு வாடகை வந்து இருபத்தெட்டு ரூபா. அங்கே சமைக்கிற அடுப்பு பக்கத்துலேயே rajinikanth அவர்கள் வந்து படுத்து அப்படி தான் அதனுடைய லைஃப்பை வந்து லீட் பண்ணியிருக்காரு. அங்கே வந்து மூணு வேளை சாப்பிட்டு தூங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பகலில் அங்கே வந்து படுக்கவே முடியாது. ஏன்னா அந்த அடுப்பு ஹீட்டு அப்படி இருக்கும். அதெல்லாம் அடங்கி நைட்டில் தான் போய் அங்கே வந்து படுக்க முடியும் அந்த துணிக்கு அந்த பக்கத்தில். அப்படி வந்து ஒரு கஷ்டமான ஒரு வாழ்க்கையை, வறுமையான ஒரு வாழ்க்கையெல்லாம் வாழ்ந்து அதுக்கு பிறகு தான் இப்போ இவ்வளோ பெரிய உயரத்தை வந்து அடைஞ்சிருக்காரு. இந்த சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிறது வந்து ஒரு நாளில் அல்லது ஒரு சில வருடங்களில் வந்தது கிடையாது. அது பல ஆண்டு கால உழைப்பில், பல ஆண்டு கால தியாகத்தில், பல விஷயங்களை சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் இந்த ஒரு இடத்த rajinikanth அவர்கள் வந்து அடைஞ்சிருக்காரு அப்படிங்கிறத இளவரசு அவர்கள் இந்த பேட்டியில் வந்து சொல்லியிருக்காங்க. rajinikanth அவர்களுடைய இந்த கதையை, அவருடைய இந்த வாழ்க்கையை வந்து கேள்விப்படும் போது, நம்ம படிக்கும்போது, இது மாதிரி சொல்லி தெரிஞ்சுக்கும் போது நிச்சயமாக வாழ்க்கையில் வெற்றி பெறணும்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்குமே இதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. இதை வந்து ரசிகர்கள் ரொம்பவும் பெருமிதத்தோடு வந்து பகிர்றாங்க இளவரசு அவர்கள் சொல்லியிருக்கிற அந்த விஷயத்தை பற்றி. மேலும் நீங்கள் இவ்வளவு கடினத்தை தாண்டி rajinikanth அவர்கள் பிடிச்சிருக்கக்கூடிய இந்த ஒரு வெற்றி, இதெல்லாம் நம்ம எவ்வளவோ பேசிட்டோம். இருந்தாலும் இப்போ இளவரசு அவர்கள் சொல்லியிருக்கிற அந்த ஒரு தகவல், இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.